எல்லோருக்கும் வணக்கம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் சினிமாவில் முதல் பாடல் எழுதி அது ரிலீஸ் ஆன மேடையும் இதுதான். நான் வந்து ஒரு பதினான்கு வருடம் ஆயிடுச்சு. ஒரு நானூறு ஐநூறு பாடல் பக்கமாக எழுதியிருப்பேன். ரொம்ப முக்கியமான மேடை அது. ஏன்னு நான் பேச்சு முடிக்கும்போது சொல்கிறேன். முதல்ல நன்றி சொல்கிறதுலேருந்து ஆரம்பிக்கிறேன். குட் நைட்டில் வந்து நீங்கள் பெரிய சப்போர்ட் பண்ணீங்க, அதுக்கு மிகப்பெரிய நன்றி பத்திரிகையாளர்களுக்கு, யூடியூபர்ஸ் நிறையா எல்லா இடத்துலையுமே வந்து ஏதோ ஒரு விதத்தில் ஒரு சின்ன பட்ஜெட்டில் எடுத்த படம் பெரிய வெற்றி அப்படிங்கிற ஏதோ ஒரு கண்டென்ட்டில் குட் நைட் பேர் வந்துக்கிட்டே இருக்கும். எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அதில் வந்து பார்த்திங்கன்னா நாங்காளி பாட்டு வந்து லாஸ்ட் இயர் வந்து ஒரு டாப் டென் சாங்கில் வந்து ஒரு முக்கியமான பாடல் ஒரு இடத்த கொடுத்து வச்சுருந்தீங்க. ரொம்ப சந்தோஷம். முக்கியமாக அதுக்கப்புறம் வந்து அதில் நான் பணியாற்றின விநாயக்கு பெரிய நன்றி. முதல்ல நான் யுவராஜை பற்றி நான் பேசி ஆகணும். ஏன்னா இதுக்கு முன்னாடியே வந்து நான் அவர் வந்து இப்போ ப்ரொடியூசர் ஆகிறதுக்கு முன்னாடியே போகிற இடத்துல எல்லாத்துலேயும் வந்து என் பேரை வந்து லிரிசிஸ்டுக்காக அவர் வந்து பேர் சொல்லிடுவார். அது நான் வந்து நான் யார் சொன்னாங்க அப்படின்னா அவர் போ யுவராஜ் பிரதர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் வந்து அவர் போஸ்டர் டிசைனும் பண்ணார். அப்படி அங்கேருந்து வந்தவர் தான் இன்றைக்கி ப்ரொடியூசராக நிற்கிறாரு. ரொம்ப சந்தோஷம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இதே மேடையில் தான் வந்து என்னோடய வெற்றி பாடல் நீங்களாம் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் அது நானும் உங்களுக்கு தெரியாது. ஈசல்ல வந்த நம்மா வந்த நம்மான்னு ஒரு பாட்டு கேட்டிருப்பீங்க. அது இது என்னோட பாடல் தான். அது அதுக்கப்புறம் நான் இந்த ஆடியோ ரிலீஸில் நான் இங்கே இருக்கிறது ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். பிரபு இந்த படத்தோட இயக்குனரை பற்றி நிறையா சொல்லணும். விநாயக்குக்கும் பிரபுக்கும் என்ன ஒரு வேற்றுமை அப்படின்னா, விநாயக் வந்து நாலு வார்த்தை பேசுகிற இடத்துல நாற்பது வார்த்தை பேசிடுவார் பழகிட்டா. ஆனால் பிரபு நாற்பது வார்த்தை பேசுகிற இடத்துல நாலு வார்த்தை மட்டும்தான் பேசுவார். ஸோ அவர் வந்து ஒவ்வொரு கம்போசிங்கும் வந்து நாங்கள் பாட்டு முடித்தோடனே ஷான்டோல்டன் ஐயாவுடைய ஸ்டுடியோ பக்கத்தில் ஒரு டீ கடை இருக்குது. நாங்கள் வந்து ஒன்று நான் இழுத்துட்டு போயிடுவேன், இல்லைன்னா அவங்க என்ன இழுத்துட்டு போயிடுவாங்க. அது விநாயக்கும் சரி பிரபுவும் சரி. அங்கே போய் உட்காந்தோன்னே நாங்கள் லவ்வருக்கு ஆரம்பிக்கும் போது என்ன சொன்னோன்னா, பிரதர் குட் நைட்டுக்கு கொரட்டேன்னு ஒரு கண்டென்ட் இருந்தது. இப்போ நம்ம படத்துக்கு லவ் அண்ட் சாங்ஸ் தான். ஸோ இதில் நம்ம இன்னும் காம்ப்ரமைஸ், நமக்குள்ளே சண்டை வந்தாலும் பிரச்சனை இல்லை, ஆனால் நம்ம வந்து காம்ப்ரமைஸ் மட்டும் பண்ணிக்கூடாதுங்கிறத வந்து நாங்கள் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு பாட்டு முடியும் போதும் டீ கடையில் நாங்கள் வந்து நிறைய டிஸ்கஸ் பண்ணுவோம். ஒரு பாட்டு முடிஞ்சோடனே ஒரு சுச்சுவேஷன் சொல்லுவார், தலைவா அது முதல்ல விட இது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அவர் சொல்லுவார், இந்த பாட்டை முடிச்சிட்டோம்னு வைங்களேன் அடுத்த பாட்டு உங்களுக்கு ரொம்ப ஈஸிம்பாரு, ஆனால் அதுக்கு அடுத்த பாட்டு பயங்கர கஷ்டமாக இருக்கும். இதை இப்படியே சொல்லி அஞ்சு பாட்டுக்கு என்னை கூட்டிகிட்டு போயிட்டாரு. ஸோ அவரோட பெரிய இன்புட் நிறையா இருக்குது. அதாவது சில பேர் யோசிக்கிறதுக்கு எனக்கு டைம் வேணும், இல்லை எனக்கு ஸ்பார்க் ஆகலை அப்படின்னு ஏதோ சொல்லுவாங்க. ஆனால் பிரபுவோட பெரிய குவாலிட்டி என்னென்னா அவர் யோசிக்கிறத ஸ்டாப் பண்ண முடியாமல் கஷ்டப்படுவார். அது ஒரு பெரிய குவாலிட்டி. அவர் எல்லா இடத்துலையும் இப்படி போகலாமா அப்படி போகலாமா எது ஏதாவது ஒரு யோசனை இருந்துக்கிட்டே இருக்கும். விலகாத பாட்டை பற்றி நான் ஸ்பெஷலாக சொல்லணும். அதில் நான் ஒரு சரணத்தில் ஒரு லைன் எழுதிட்டு நான் ரொம்ப எக்ஸைட் ஆகி ஃபஸ்ட்டு சொல்லாமல் அதுக்கு வேற ஒரு ஆப்ஷன் எழுதுனேன். ஏன்னா சில டைரக்டர் ஃபஸ்ட் ஆப்ஷனாக சொன்னால் அதை ஓகே பண்ண மாட்டாங்க. இவர்கிட்ட செகண்ட் ஆப்ஷனாக சொல்லலான்னு நான் செகண்ட் ஆப்ஷன் சொன்னால் அவர் ஃபஸ்ட் ஆப்ஷன் ஓகே பண்ணிட்டார். ஐயையோ சரி ஓகே பிரதர் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் நான் செகண்ட் ஆப்ஷனே அனுப்புகிறேன், நீங்கள் பாருங்கள் அப்படின்னோடனே ஒரு ஒரு ஏழு நாள் கழித்து ஐயாவை மீட் பண்ண போகிறோம், ஷானையா ஸ்டுடியோ. அது எப்பயுமே ஒரு ஆப்ஷன்ஸ்லாம் எழுதி அதுக்கப்புறம் அந்த வார்த்தைகளை பொறுக்கி எடுக்கிற வேலையை வந்து ஒரு அற்புதமாக செய்கிற ஒரு ஒரு ஸ்பெஷல் லிரிக் விஞ்ஞானி எங்கள் ஷான்ரோல்டன் ஐயா. அப்போ நாங்கள் பல்லவி முடிச்சிட்டோம். சரணம் ஆரம்பிக்கும் போது நான் எப்படியா இருந்தாலும் அந்த வார்த்தை சொல்ல மாட்டார் அப்படின்னு திரும்பினா பிரபு சொல்கிறாரு, ஒத்த துளி வீழ்ந்தா போதும் சுட்ட மணல் ஒன்றா சேரும், நெஞ்சத்தோட கண்ணீர் துளி இன்னும் வேணுமா அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்ணாரு. நான் டக்குன்னு பிரபுவை பார்க்கும்போது ஏன் நீங்கள் பார்க்குறீங்கன்னு எனக்கு தெரியும், இதை தான் நான் வேணான்னு சொன்னேன் இல்லையா அப்படின்னாரு. ஏன் இப்போ ஓகே பண்ணேன்னா பத்து நாளாக நான் யோசித்தேன், அந்த செவன் டேஸ் யோசித்தேன், அது ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னாரு. என்னுடைய டேவிட்ல கனவே கனவே பாடல் கேட்டிருப்பீங்க. அதில் பார்த்தீங்கன்னா கண்கள் ரெண்டும் நீரிலே மீனை போல வாழுதே, கடவுளும் பெண் இதயமும் இருக்குதா அட இல்லையா, அந்த வரிகளுக்கு அப்புறம் இது கண்டிப்பாக இது நோட் பண்ணப்பட போகும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு நிறையா இருக்குது. Thanks பிரபு, இது உங்களால் தான் நீங்கள் ஓகே பண்ணதுக்கு நன்றி. அதுக்கு சப்போர்ட் பண்ண ஷானையாவுக்கு நன்றி. அப்புறம் ஷானையா பற்றி நான் சொல்லணும், ஃபுல் அண்ட் ஃபுல் லவ்ல முதல் முறையாக அவருக்கு லவ் படம் அமைஞ்சதுன்னு நான் இந்த படமாக நினைக்கிறேன். கரெக்டுங்களா ஐயா? ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஐயா. இன்னும் ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்லிடுறேன். இப்போ ஷான் ரோல்டன் மோகன்ராஜன் அப்படிங்கிற பேர் அடிக்கடி நான் ரெண்டு படத்தில் குட் நைட், இப்போ லவ்வர், அடுத்தடுத்த லவ்வர் வந்து நிறைய படம் இருக்குது நமக்கு. முதல் முறையாக நான் திருச்சியிலேருந்து சென்னைக்கு வரும்போது நான் வாங்கின ரெண்டு புத்தகத்தில் ஒரு புத்தகம் கலீல் ஜிப்ரானோட தீர்க்கதரிசி, இன்னொரு புத்தகம் சாண்டிலியனோட ஜீவநதி. சாண்டிலியனோட எள்ளு பேருனா கொல்லு பேர் என்ன பே பேரன், அவர் தான் ஷான் ரோல்டன். ரொம்ப எனக்கு பிடிச்ச ரைட்டரோட அது அந்த காலமே தீர்மானிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். ஸோ எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த காம்போ வந்து ரொம்ப ஸ்பெஷலாக அமைச்சது வந்து யுவராஜுக்கு பெரிய பங்கு இருக்குது. யுவராஜ் ரொம்ப thanks. எனக்கு எப்பயுமே ஒரு சப்போர்ட், ஃபுல் எமோஷனல் சப்போர்ட். அதுக்கு வந்து ரொம்ப வழித்துணையாக இருந்த மகேஷ் எதாக இருந்தாலுமே வந்து எனக்கு கால் பண்ணுவார், அண்ணா இந்த பாட்டு ரொம்ப பிச்சிட்டீங்க வேற லெவல் அப்படின்னு. தேன் சுடரையில் வந்து எனக்கு பிடித்த உன்னை எங்கு நீயும் தொலைத்தாய், உனக்கு பிடித்த என்னை ஏன் கலங்க வைத்தாய் அப்படிங்கிற வரியை ரொம்ப பாராட்டி சொன்னார். எல்லாருக்கும் பிடித்த வரியாகவும் இருந்தது. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். அடுத்தது வந்து முக்கியமாக சொல்லணும்னா மணி ஐயா. மணி ஐயாவும் நானும் வந்து ரொம்ப சந்திச்சுக்க மாட்டோம். ஆனால் நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு ஒரே காலகட்டத்தில் பயணித்தோம் நாங்கள் நம்புகிறோம். ஆரம்ப காலகட்டத்திலேருந்து மணி ஐயா ஷார்ட் ஃபிலிம் பண்ணும்போதெல்லாம் ஒரு டீ கடையில் ரெண்டு மூணு முறை மீட் பண்ணியிருக்கேன் அவரை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரியாமே நான் அவர் படம் நானும் அவர் ஒரு படத்தில் ரைட்டர் ப்ளஸ் ஆக்டர், நான் அந்த படத்தில் ஒரு ரொம்ப பெரிய ஹிட்டான யாஞ்சி யாஞ்சின்னு ஒரு படம், அதான் விக்ரம் வேதா. ஸோ அந்த படத்துக்கு அப்புறம் நான் குட் நைட்டில் அவருக்கு ஃபுல் சாங் எழுதினேன், இப்போ லவ்வர். ஸோ ரொம்ப சந்தோஷம். இன்னொரு விஷயம் ஐயா, நான் உங்கள்கிட்ட நான் இந்த மேடையில் சொல்லிடுறேன், ஷான் ஐயாவுக்கு நீங்கள் ஹேட்ரிக் கொடுத்துட்டீங்க, Jai Bhim, good night, lover, எனக்கு நீங்கள் ஒரு ஹேட்ரிக்கை கொடுக்கணும்னு நம்புகிறேன்.
ரொம்ப அது ஹேட்ரிக்காக தான், வாய்ப்புக்காக இல்லை. Thank you, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் அந்த கண்ணா ரவி, நிக்கிலா நிக்கிலா வந்து நான் யூடியூப்பில் வந்து பயங்கர ஃபேன். நான் அதை வந்து ஷூட்டிங் ஸ்பாட்லேயே நான் வந்து உங்ககிட்ட சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி. Editor Bharath, cameraman Shreyas Krishna sir, ரொம்ப ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. முக்கியமாக நான் இந்த மேடையை ஏன் என்னோடய ஸ்பெஷல் மேடைன்னு சொன்னேன்னா, ஒரு ஆரம்ப காலகட்டங்களில் பாடலாசிரியரை மேடை ஏற்ற மாட்டாங்க. ஓ அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு படத்துக்கு இதே மாதிரி ஒரு அஞ்சு பாடல் எழுதிட்டேன். நம்பி நான் வந்து என் ஒய்ஃபையும் பக்கத்தில் இருக்கிற பக்கத்து வீட்டு ரெண்டு பசங்களையும் கூட்டிகிட்டு போயாச்சு. ஒரு அந்த இதில் வந்து ஸ்க்ரீன் பண்ணுறாங்க. நான் வந்து சும்மா இருந்திருக்கலாம். அந்த பையன் வந்து கேட்குறான்னா வந்து இடம் இருக்குன்னா உட்காருங்க அப்படின்னோடனே நான் ஒரு நம்பிக்கை இல்லை, என்னை ஸ்டேஜில் கூப்பிடுவாங்க பிரதர், நான் நீ இங்கே உட்காந்துரு அப்படின்னோடனே கடைசி வரைக்கும் ப்ரோக்ராம் முடிகிற வரைக்கும் ஸ்டேஜ் ஏறவே இல்லை. எனக்கு ஒரு மாதிரி ஆகிப்போச்சு. அன்றைக்கி என் ஒய்ஃப் ரொம்ப கண் கலங்கிட்டா. அப்போ வந்து ஒரு சபதமாக வைராக்கியமாக ஒன்று சொன்னான், உன்னை ஹானர் பண்ணுற மேடை எப்போ வருதோ, நீ அந்த உயரத்துக்கு நீ எப்போ போறியோ அப்போ தான் உன்னோட ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு நான் வருவேன் அப்படின்னு சொன்னால். அதுதான் என்னோட ஒய்ஃப் பிருந்தா. ரொம்ப என்னைய இந்த நாள் ஒய்ஃப் அன்றைய லவ்வர், நீங்கள் என்னுடைய லவ்வரை நான் இந்த மேடைக்கு அறிமுகப்படுத்துகிறேன். என்னைய மேடை ஏற்றுனதுக்கு அவளை நான் மேடை ஏற்றுறேன். ப்ளீஸ் ஒரு டூ மினிட்ஸ் ப்ளீஸ் ப்ளீஸ் பிருந்தாவா. ரொம்ப நன்றி. முதல்ல என்னோட ஒய்ஃபை இன்வைட் பண்ணது யுவராஜ் தான். யுவராஜ் பிரதருக்கு பெரிய நன்றி பிரதர். நான் அதுக்கப்புறம் தான் நான் அவங்ககிட்ட பர்மிஷன் கேட்டேன். அவங்க வந்து ரொம்ப எனக்கு சந்தோஷமாக இருந்தது. இது நான் எதிர்பார்க்கல இந்த ஹானர் இப்படி அமையும்னு. லவ்வர் படத்தில் என்னோட லவ்வரை நான் மேடையில் ஏற்றுனது ரொம்ப ஹாப்பியாக நினைக்கிறேன். Thank you, ரொம்ப ரொம்ப நன்றி. Thanks.
Hi, வந்திருக்கிற மீடியா ஃப்ரெண்ட்ஸ், பத்திரிகையாளர்கள், இங்கே லவ்வர் படத்தோட cast and crew, costume designers, producers எல்லாருக்குமே ஃபஸ்ட்டு வணக்கம். அஹ் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆக்டரோட லைஃப்பில் அவங்களுக்கு ரொம்ப ஆசைப்படுற ஒரு விஷயம் சத்யம் தியேட்டரில் மெயின் ஸ்க்ரீனில் நம்ம முகம் வரணும், பேனரில் நம்ம முகம் வரணும் அப்படிங்கிறது தான். அது இன்னைக்கு நடந்திருக்கு அப்படின்னு நினைக்கும் போதே ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏதோ ட்ரீம் கம் ட்ரூ மூமெண்ட் மாதிரி இருக்குது. கையெல்லாம் நடுங்குது எனக்கு.
அப்புறம் thanks சொல்லிக்கிறேன் என்னோட producers, Million Dollar Studios, all the director director direction team, D O P Shreyas Anna, costume designers, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்கிற மணி, கண்ணா, இவங்க கூட ஒர்க் பண்ணது. குறிப்பாக இன்னைக்கு ஷோவோட கதாநாயகன் Sean Roldan sir music second time good நைட்டில் பண்ணியிருந்தாரு. ஸோ அதுவும் ரொம்ப ரொம்ப ஹாப்பி. அப்புறம் மெயினாக நான் ப்ரெஸ் அண்ட் மீடியாவுக்கு thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா நான் பண்ண ஒரு ஒரு கேரக்டர்ஸையும் ரொம்ப அழகாக நோட்டீஸ் பண்ணி அதை மக்கள்கிட்ட அஹ், கொண்டு போய் சேர்த்தாங்க. அண்ட் ஸ்பெசிஃபிக்காக நான் thank you சொல்ல வேண்டியது வந்து மீம் கிரியேட்டர்ஸ். ஏன்னா அஹ், நான் இன்னைக்கு நான் வந்து உங்களை மாதிரி ஒரு நார்மலான ஃபேமிலிலேருந்து வந்த ஒரு பொண்ணு, நோ சினிமா பேக்ரவுண்ட், யூடியூப் வழியாக வந்த ஒரு பொண்ணு. ஸோ இன்றைக்கி நான் இந்த ஸ்டேஜில் நிற்கிறேன், இந்த உலகம் முழுக்க இருக்கிற தமிழர்களுக்கு வந்து என் முகம் தெரியுது அப்படின்னா அதுக்கு முக்கிய காரணம் மீம் கிரியேட்டர்ஸ் தான். ஸோ அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். அப்புறம் கடைசியாக ஒரே ஒரு விஷயம் ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். Million Dollar Studios and M R P வந்து எம்ஆர்பி என்டர்டெயின்மெண்ட்ஸ் முந்தின வாட்டி ஒரு படம் பண்ணாங்க. அதில் ஷான் ரோல்டன் சார் மியூசிக் பண்ணார், மணிகண்டன் ஹீரோவாக நடித்தார். நானும் அதில் பண்ணியிருந்தேன். அந்த படம் ஹிட்டு. இப்போது மில்லியன் டாலர்ஸ் மறுபடியும் படம் பண்ணியிருக்காங்க. Sean Roldan sir music, Manikandan நடிச்சிருக்காரு, அதுலேயும் நான் நடிச்சிருக்கேன். இந்த படமும் ஹிட்டு. இதை நான் எதுக்கு இங்கே சொல்கிறேன்னா, மறுபடியும் மில்லியன் டாலர் படம் பண்ணுவாங்க, அதுலேயும் ஷான் ரோல்டன் சார் மியூசிக் பண்ணணும், மணிகண்டன் நடிக்கணும், அதுலேயும் நான் நடிக்கணும், அந்த படமும் hit. Thank you so much. உங்களிடமிருந்து விடைபெறுவது நிகிலா சங்கர்.
ஆ, ஆ, வணக்கம் எல்லாருக்கும். ஏ thanks sir. Okay okay thank you. எனக்கு ஆஹா திரும்ப வந்து படபடப்பாயிட்டேன் நான். எனக்கு வியாசா நான் வந்து நான் காலேஜில் காலேஜ் முடிச்சுட்டு நான் வேலை தேடிக்கிட்டு இருக்கும்போது நான் அப்போது அவர் லிவின் சீரீஸ் பண்ணியிருந்தார். அதுதான் தமிழில் வந்து like one of the first web series வந்து யூடியூப்ல ரிலீஸ் ஆகிறதுக்கு. நான் அப்போ ஒர்க் பண்ணி லைக் ஆல்மோஸ்ட் ஒரு டூ இயர்ஸ் நாங்கள் சேர்ந்து ஒர்க் பண்ணோம். அப்போலேருந்தே எனக்கு வந்து காலேஜ் முடிச்சுட்டு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு நான் யோசிச்சுட்டு இருந்த டைமில் ஒரு பயங்கரமான ஒரு செட் ஆஃப் சினிமா பீப்புள் வந்து எனக்கு அமைஞ்சாங்க. அது வந்து ப்ரொஃபஷ்னலாக மட்டும் இல்லாமல் பர்சனலாக ரொம்ப ஒரு ஈஸியான ரிலேஷன்ஷிப்பாக ஆரம்பத்திலே வந்து லைக் மூவிஸில் இருக்கணும் இல்லாட்டி ப்ரொடக்ஷனில் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி தான் பிஹேவ் பண்ணுங்கிற அவசியமே இல்லை. நம்மெல்லாம் வந்து அன்போடையும் ஆசையோடையுமே வந்து ஸ்கிரிப்ட்ஸ் டெவலப் பண்ணலாம், போய் ஷூட் பண்ணலாம் அப்படிங்கிறது ரொம்ப முன்னாடியே காமிச்ச ஒரு ஸ்பேஸ் அது. அப்போலேருந்து வியாசன்னா என்ன மாதிரியான கதைகள் வந்து அவருக்கு விருப்பம், எந்த மாதிரியான தீம்ஸ் அவர் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறாரு அப்படிங்கிறதுலாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நாங்கள் நிறையா டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். அந்த மாதிரியான கதைக்களங்கள், அந்த மாதிரியான கேரக்டர்ஸு, இந்த மாதிரியான இமோஷன்ஸை, ரொம்ப நுணுக்கமான இமோஷன்ஸை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி பண்ணணும் அப்படிங்கிறத இந்த மாதிரியான மெயின் ஸ்ட்ரீமான ஸ்பேஸில் அவருக்கு இந்த படம் அமைஞ்சதும் சரி, கதை அமைஞ்சதும் சரி, மணிகண்டன் நான் அமைஞ்சதும் சரி, ப்ரொடியூசர்ஸ் வந்து இந்த படத்தை எப்படி பண்ணணுமோ அப்படி பண்ணி, டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வந்து இந்த மாதிரியான படத்துக்கு முடிஞ்ச அளவுக்கு லைக் எல்லாருக்கும் போய் ரீச் ஆகணும் அப்படின்னு இவங்க வந்து போடுற எஃபர்ட்ஸும் I think இது எல்லாமே படம் எவ்வளோ ஜெனுவினாக இருக்குது, படம் வந்து எந்த எந்த நோக்கத்தோட இருக்குது அப்படிங்கிறதுக்காக தான் நினைக்கிறேன் நான். அந்த நோக்கம், அந்த இன்டென்ஷன் அது வந்து ஆடியன்ஸ்க்கும் போய் சேரும் அப்படின்னு நான் நம்புகிறேன். Thank you so much.
எனக்கு நடிக்க தான் தெரியும், பேச்சு கொடுக்கலாம் தெரியாது, ரொம்ப கஷ்டம். I just want say one thing. இங்கே வந்து this is my first Tamil film and என்னை நம்பி எனக்கு சான்ஸ் கொடுத்த ப்ரொடியூசர்ஸ், டிரெக்டர்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. And the cast has been incredible to work with and we've had so much fun making the movie. We really hope you like it as much as we loved making it. So thank you for being here. Really hope you watch it and love it. Thank you.
எனக்கா? ஹலோ, ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இந்த மாதிரி கூப்பிட்டுருவாங்கன்னு சொல்லி தான் பின்னாடி போய் உட்கார வந்தேன். ஆ, படம் நான் பார்த்துட்டேன். மணி பிரதருக்கு அடுத்த ஒரு என்ன பிரதர், ஆ ஓகே, சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு படமாக இருக்கும். ஆ, நடித்த உழைத்த அனைவருக்கும் மிகப்பெரிய நன்றி. ஆ, சக்திவேல் சார் ஒரு இது போட்டிருந்தாரு, மார்க் my words, இந்த வருஷத்தோட பிளாக் பஸ்டர் ஷுவர். அண்ட் ஷான் பிரதரோட ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஒர்க். அண்ட் கௌரி, உங்களுக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள், மிக மிகப்பெரிய வாழ்த்துக்கள். நீங்கள் படம் பார்க்கும்போது கௌரி என்ன பண்ணியிருக்காங்கன்னு தெரியும். அதே மாதிரி குட் நைட்ல மணியை லைக் பண்ண எல்லாருமே இந்த படத்துல எவ்வளோ லைக் பண்ணுவீங்கன்னு தெரியும். அது ஒரிஜினலான கேரக்டரா இருக்காது, அஹ் அது இல்லை. ஸோ கண்ணா ரவிக்கு வாழ்த்துக்கள், அஹ் கூட நடித்த எல்லாருக்குமே வாழ்த்துக்கள், அஹ் பரத்க்கும் வாழ்த்துக்கள். ஸோ ப்ரொடியூசர் சார், அடுத்தடுத்து உங்களுக்கும் வாழ்த்துக்கள். Thank you, thank you so much, thanks. என்னுடைய காஸ்டியூம் டிசைனர் நவதேவிக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள். என்னுடைய சிஸ்டர்லாம் சொல்லனா தனியாக கொண்டு போய் திட்டுவா. So thank you, thanks lot, thank you everyone. வணக்கம் சார்.